இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
வளர்ந்தவர்களுக்கு வால் பிடிப்பதை விட வளர்கிறவர்களுக்கு தோள் கொடுப்பவன். அதுதான் ஐம்பது வருஷம். ஆனா ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் ஐயாவும் சாஸ்தா ஐயாவும் வீட்டுக்கு வந்து நீங்கள் புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வரணும், வாழ்த்தணும் அப்படின்னு சொன்ன உடனே யாருடைய புத்தகம் யாருக்கு வாழ்த்தணும்னு சொல்லும்போது நான் தான் அந்த இளைஞன் அப்படின்னு. சார் இளைஞன்னு சொல்லியிருக்கீங்க, நீங்கள் வந்து புத்தகம் முதல் முறையான? ஆமாம். அப்போ எண்பத்தி ஏழு காலகட்டத்தில் வங்கி பணியில் பணியாற்றி கொண்டிருந்த காலகட்டத்தில் எழுதப்பட்ட கதைகளை சிறுகதைகளாக தொகுத்து வெளியிடுற, அதுக்கு நீங்கள் வரணும்னு அவர் வந்தார், புத்தகத்தை கொடுத்தார். ஏர்வாடி ராதாகிருஷ்ணனோட வந்து அளவலாவி விட்டு போன பிறகு கிட்டத்தட்ட மூன்று மணி நேரத்திற்குள்ளாக இரவு மணி எட்டு ஐம்பது அவருக்கு முதல் ஃபோன் போட்டேன். சார் சாஸ்தா சார் ஃப்ரீயாக வீட்டில் இருக்கீங்களா? ஆமாம் வீட்டில் தான் இருக்கேன். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இல்லை நீங்கள் சொல்லுங்கள் நான் கேட்குறேன். அதாவது நீங்கள் அந்த வின்கிற வார்த்தையை ராம்ஜி இன்னு தான் வரும், வின்னு வராது. திருப்பூர் கிருஷ்ணன் நின்று தான் வரும், வின்னு வராது. உலகத்தமிழ் மறை பொதுமறையை உலகங்களும் கொண்டு சேரக்கூடிய திருவள்ளூர் ஐயனை கொண்டு போகிற விஜி சந்தோஷத்திற்கு பிறகு தின் தான் வரும், வின் வராது. அதே மாதிரி பாலசுப்ரமணியன் நின் கிரிஜா ராகவன் நின்று தான். ஆனால் முதல் முறையாக வின் சேர்க்கப்பட்டு நான் பார்க்கக்கூடிய சாஸ்தா வின் அப்படின்னு அந்த இடம் வந்து பாருங்க. ஆங்கிலமும் தமிழும் கலந்து அந்த இடத்தில் நின்ற போது முதல் பதிவு நீங்கள் நின்று விட்டீர்கள், வென்று விட்டீர்கள், அதற்கு முதல் வாழ்த்துக்கள். அடுத்து ரெண்டாவது என்ன சொன்னா ஆடி போயிட்டார். அவர் என்னுடைய அந்த கடவுள் இருக்கக்கூடிய அறைக்கு வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு எழுந்து பழங்களை கொடுத்த உடனே ஷீரடி பாபாவனுடைய அந்த ஆள் உயரப்படம் ஆறு அடி உயரத்திற்கு அந்த படத்துக்கு முன்னாடி நமஸ்காரம் பண்ணோடனே அவருடைய வாசங்களே ரெண்டு தான், ஸ்ரத்தா சபூரி.
அந்த பொறுமை, நம்பிக்கை, அது ரெண்டும் உங்கள்கிட்ட இருந்திருக்கு சார். அதுதான் இந்த வெற்றி. அதாவது பொறுமை, முப்பத்தி ஏழு ஆண்டு காலத்திற்கு பிறகு இந்த சிறுகதைகளை எல்லாம் பதித்து புத்தகமாக வெளியிட முடியும் என்ற நம்பிக்கை கொண்டிருந்தார். அந்த நம்பிக்கை வெற்றி பெற்றிருக்கிறது. ரெண்டாவது பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். மூணாவது, அந்த பாபா இருந்த அறைக்கு பக்கத்தில் என்னுடைய மாமியார் தொண்ணூறு வயது எட்டி பிடித்திருக்கும் பெண்மணி. அவங்க இந்த பணத்தால் அடித்தால் வலிக்காதுன்னு புஸ்தகத்தை பார்த்துட்டு போனோடனே கட கட கடன்னு படிக்க ஆரம்பித்த பிறகு அடுத்த நிமிஷம் அவங்க சொன்னாங்க, இதில் உயிரோட்டம் இருக்கிறது, நான் படித்தேன், ஒரு நிமிஷம் நெகிழ்ந்தேன். அடுத்த நிமிஷம் அவருக்கு அந்த வார்த்தைகளை, சார் என்னுடைய மாமியார் தொண்ணூறு வயசு அவங்க படித்தாங்க, மனசை தொட்டுட்டாங்க, அந்த இடத்துல நீங்கள் நின்றுட்டீங்க. அவர்கள் பிறந்து வளர்ந்து திருநெல்வேலியில் பிறந்து பம்பாயில் வளர்ந்தவர், தொண்ணூறு வயசு. அது நேற்று. அதுக்கு பிறகு இன்றுன்னு ஒரு கேரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ண அவங்களுக்கு, அது என்னுடைய சம்மந்தி பாலாஜியினுடைய தாயார் ஸ்ரீமதி சேதுராமன். அவங்க அடுத்த கடை தாம்பத்தியம் ஒரு கதையை படிச்சுட்டு, இதுதான் சார் தாம்பத்திய வாழ்க்கை, made for each other, fifty fifty வாழ்க்கைக்கு ஒரு உதாரண புருஷனாக கண்ணில் கொண்டு வந்து காட்டியிருக்கார். யார் அவர்? சாஸ்தான். கூப்பிட்டு பாராட்டுங்க. இரண்டாவது பாராட்டு இன்று, அது போச்சு. அதுக்கு பிறகு மூன்றாவது என்னுடைய மகள் திரிபுரா பாலாஜி. அவங்களுக்கு தமிழ் பிறந்தால் நம்ம வா பிறந்தது தமிழ், வளர்ந்தது தமிழ், வாழ்ந்தது தமிழ், வாழ வைத்து கொண்டு தமிழ்னாலும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஆங்கில வழி போதனையில் படித்ததுனால தமிழ் அவ்வளோ தூரம் படிக்க முடியாது. ஆனால் எங்கள் சம்மந்தி படித்து காட்டிய பிறகு அவர்களுக்கு பிடித்த ஒரு கதை கடைசி எப்படி உணர்ச்சிகளின் தொகுப்பு என்று முதல் கதையில் ஆரம்பித்து கடைசி கதை உணர் குற்ற உணர்ச்சி என்று முடித்திருக்கிறாரோ இருபத்தோராவது கதை. கதையை சொன்னேன், நீங்கள் நாளைக்கும் நின்று விட்டீர்கள். நேற்று மாமியார் பாராட்டினாங்க, இன்று சம்மந்தி பாராட்டினாங்க, நாளை என்னுடைய மகள் அவள் பாராட்டியிருக்கிறாள். இந்த குற்ற உணர்வு கதை என்ன? ஒரே ஒன்று தான். கிளாஸ் ரூம், ஆசிரியர் வரார், லக்ஷ்மி டீச்சர் உட்கார்றா, புத்தகத்தை பாடத்தை எடுத்து விட்டு அடுத்து மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் ஒவ்வொருத்தரையாக கொண்டு வந்து கொடுங்க கொடுங்கன்னு கேட்குறா. ஒவ்வொருத்தராக கொண்டு வந்து கொடுக்குறார்கள். குமாருங்கிற பையன் வரான். ஆசிரியர் நெருங்கும்போது கை கால் நடுக்கம், பதட்டம். என்னாச்சு? அந்த ஆசிரியர் லக்ஷ்மியினுடைய கண்டிப்பில் ஒரு பதட்டம் இவனுக்குள் எழுகிறது. ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை கொடுக்குறான். கொடுக்கும்போது ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டில் கிழிஞ்சிருக்கு.
கிழித்த வந்து ஆசிரியருக்கு கோபம் பொத்து கொண்டு வருகிறது. கிழிந்து போன ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் இப்படி ஒட்டி கொடுத்துருக்க என்னாச்சுன்னு. அடுத்த நிமிஷம் இவர் கதை எழுதுகிற காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது என்பதை நீங்கள் மனதில் பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். காரணம், ஆசிரியர் கையில் இருக்கிற ஸ்கேலை எடுத்து ஓங்கி அடிக்கிறதற்கு அடுக்கும்போது பையன் சட்டுன்னு கையை பின்னுக்கு இழுக்கிறான். அடுத்த நிமிஷம் ஸ்கேலால் அடிக்கிறார், கையில் சுளீர் என்று அடிபடுகிறது, அலறுகிறான். கட் பண்ணா அடுத்த நாள் கோயில் விநாயகர் சந்நிதி, லக்ஷ்மி டீச்சர் வலம் வந்து கொண்டு இருக்கிறார். அவரை பின்தொடர்ந்து ஒரு த அம்மையார் வருகிறார். தோளை தட்டி திருப்பி என்னுடைய மகன் குமாரனுடைய ஆசிரியை தானே நீங்கள் என்று கேட்கிறார். ஆமாம் என்றார். நேற்று பள்ளிக்கூடத்தில் நடந்த முழு விவரத்தையும் கேட்டேன், கண்கலங்கி போனேன். நீங்கள் அவனை என்ன ஏது என்று எந்த ஒரு கேள்வியையும் கூட கேட்காமல் அவனை தண்டித்திருக்கிறீர்கள். வீட்டில் வந்து நடந்ததை சொன்னான். நான் வீட்டில் என்ன நடக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? இது தாயாரின் கேள்வி. திகைத்து போய் நிற்கிறாள் ஆசிரியை. என்ன நடந்தது? அங்கு தங்கை கிழித்ததாக சொல்லி கொடுக்கப்பட்ட அந்த ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் தங்கை கிழிக்கவில்லை. தந்தையிடம் கையெழுத்து வாங்குவதற்காக மகன் குமார் வந்து நிற்கிறான். குடிபோதையில் இருக்கக்கூடிய தந்தை அதை வாங்கி கிழித்து போடுகிறார். மகன் மறுநாள் பள்ளிக்கு போகிற போது ஆசிரியை கேட்பார் என்று அந்த உணர்ச்சியில் அதை ஒட்டி திருப்பி எடுத்து வந்து கொடுக்கிறான். ஏற்கனவே பள்ளி வளாகத்தில் சக மாணவர்கள் மத்தியில் வீட்டுக்கு வெளியே பள்ளிக்கு தெரியாத ஒரு தந்தை குடிகாரன் என்பதை நாலு பேருக்கு தெரிய உங்களுக்கு சொல்ல வேண்டாம் என்பதற்காகத்தான் நான் அடக்கி வாசித்து தங்கை கிழித்ததாக சொன்னேன். உண்மை உணராமல் நீங்கள் என்னை அடித்திருக்கிறீர்கள், அதுதான் மகனுக்கு நடந்தது என்று தாய் சொன்னதும் ஒரு நிமிடம் ஆசிரியர் லட்சுமி கண்கலங்கி நிற்கிறாள். நிற்கிற போது நடந்தது என்ன என்பது தெரியாமலேயே குற்ற உணர்ச்சியில் அவள் புழுமல துடித்து கொண்டிருந்தாள் என்று கதையை முடிக்கிறார். அந்த முடிக்கிற இடத்தில் எனக்கு ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவரை பற்றி எழுதுகிற போது சொன்ன வாசகங்கள், ஐம்பத்தி ஐந்து ஆண்டு காலம் ஒரு கவிதை ஒருவருடைய ஆசிரியராக இருக்கக்கூடியவர் அவர் வசிஷ்டர் வாயால் பிரம்மரிஷி பட்டம் பெற்றிருக்கிறார் எங்களுடைய சாஸ்தா. அவர் என்ன எழுதுகிறார் தெரியுமா? ஒருவன் படைப்பாளி கவிதை எழுதுகிற போது கவிஞனாக மாற வேண்டும், சிறுகதை எழுதுகிற போது சிறுகதாசிரியனாக மாற வேண்டும். அப்படி தனக்குள் கற்பனை வளத்தை வைத்துக்கொண்டு கவிஞனாகவும் சிறுகதை ஆசிரியனாகவும் உருமாற்றம் எடுக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற கலைஞனை அறிமுகப்படுத்துவதில் நான் பெருமை கொள்கிறேன் என்று சொல்லுகிற போது அங்கே வசிஷ்டர் தெரிகிறார், இங்கே பிருஷகிருதி கண்ணில் தெரிகிறார். இது மார்கழி மாதம். மார்கழி மாதத்தில் திரும்பிய பக்கமெல்லாம் ஒலிக்கக்கூடிய ஒரே பக்தி கோஷம், சபரிமலை சாஸ்தாவே, சபரிமலை சாஸ்தாவே. இன்றைக்கு படைப்பிலக்கிய உலகத்தில் படைப்பிலக்கிய சாஸ்தாவே என்று அங்கீகரிக்கப்படக்கூடிய நாள் வரும் என்று நான் சொன்னால் அது மக்கள் குரல் அல்ல, மகேசன் குரல் என்று வாழ்த்துக்களை பதிவு செய்வதற்கு முன்னால் ஒன்றை மட்டும் சொல்லியாக வேண்டும். பூவுக்கு பெருமை பூப்பதில் இல்லை, மனம் வீசுவதில். காற்றுக்கு பெருமை வீசுவதில் இல்லை, மூச்சாய் ஒரு மாறுவதில். எழுத்தாளனுக்கு பெருமை பேனா பிடிப்பதில் இல்லை, கதாபாத்திரங்களை கண்ணெதிரில் நடமாட விட்டு அதோடு ஐக்கியப்படுவதில். அப்படி கண்ணெதிரில் கதாபாத்திரங்களை நடமாட விட்டு அவர்களோடு நம்மையும் கைவிடுத்து இழுத்து செல்லுகின்ற ஒரு அற்புதமான பேனா மை வசியக்காரன் எங்களுடைய சாஸ்தா என்றால் நாளைய இலக்கிய உலகம் அவரை திரும்பி பார்க்கும். இதை ஒரே ஒரு உதாரணம் மூலம் சொல்லிவிடுகிறேன். இருபத்தி ஓரு கதைகளில் பணத்தால் அடித்தால் வலிக்கும் முதல் கதை, அதற்கு பிறகு கொலைக்காக ஒரு கொலை, அதற்கு பிறகு சூரிய நமஸ்காரம், அதைத் தொடர்ந்து பணத்தை அடித்தால்னு அடுத்த தலைப்பில் ஒரு கதையை சொல்லியிருக்கிறார். ஒரு கதையின் கதை என்று இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் தொலைக்காட்சியில் பாலு மகேந்திரா வாரா வாரம் ஒரு கதையை எடுத்து சின்னத்திரையில் வெளியிட்டு கொண்டிருக்கிற போது இவருடைய கதை தொகுப்புகளை கொண்டு போய் காட்டியிருக்கிறார். அதில் அவர் எடுத்து தேர்வு செய்து பார்த்து புலகாங்கிதப்பட்ட ஒரு சிறுகதை கொலைக்காக ஒரு கொலை. அந்த கொலையை பார்த்துவிட்டு அவர் சொன்ன வாசகங்கள் ஒவ்வொரு வார்த்தையையும் நான் விஷுவலைஸ் செய்து பார்க்கிறேன். நான் முன்னது சொன்னது மாதிரி கதையில் இருக்கும் கதாபாத்திரங்களை உருவப்படுத்தி பார்த்து உள்ளத்தில் தனக்கு எழும் எழுச்சியை வாசகர் மத்தியிலும் உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான படைப்பாளி இன்றைக்கு அரங்கேறி இருக்கிறான் என்பதை இந்த சபையில் பதிவு செய்துவிட்டு இவருடைய கலை பயணம் தொடரும் தொடரும் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லுகிற போது அதுவரை எங்கள் பேனா வீழ்ந்து விடாது, உங்கள் உலர்களில் ஒன்றாகவே இருக்கும் என்று வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.